ஒரே மணி நேரத்திலே ஒருவருடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். அதனால்தான் நீ வேலைக்கு போறதா இருந்தாலும் சரி, சாதாரணமா இருந்தாலும் சரி, படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்று பதிவு செய்தான் பேரறிஞன் பிளேட்டோ. இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு, அந்த ஆயுதத்தினுடைய பெயர் கல்வி என்று பதிவு செய்தவர் நெல்சன் மண்டேலா. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது சொன்னவர் மகாத்மா காந்தி. ஏன் இதை உங்கள்கிட்ட சொல்றேன்? நீங்க படிச்சுட்டு அந்த படிப்பினுடைய முழுமை பெற வேண்டும் என்றால் ஒரு வேலைக்கு போயே ஆகணும். இல்லைன்னா படிச்சதுல பிரயோஜனம் இல்லையே. ஏன் வேலைக்கு போகணும்? படிச்சுட்டு வேலைக்கு போடாம இருக்கணும், படிக்காம இருக்கிறவனும் ஒண்ணுதானே. யோசித்து பாருங்க. கல்வி இல்லாமையே வேலை இல்லாமையே அனைத்து துன்பங்களுக்கும் ஆணிவேர். எப்படி? கல்வி இல்லாததால் அறிவை இழந்தோம். கல்வி இருக்கு, படிச்சுட்டீங்க, வந்துட்டீங்க. அந்த அறிவை உபயோகப்படுத்தாதனால் வேலை இழந்தோம். வேலை கிடைக்காத.